அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளியங்குன்றம் IKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வேலூர் வட்டம் வினோபாகாலனி அவைத்தவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. நினைவு வழங்கி சிறப்பித்த ஆலம்பட்டி GM Surya பயல் அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்ட வினோபாகாலனி அம்மச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
வெள்ளியங்குன்றம் IKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கருவத்தை கர்வம் கொண்டு திமிழ் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணா நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வளைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
கண்கள் உடைக்க, காது உடைக்க, கால் உடைத்து உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, துரோஞ்சம் போல வைக்க.
உன்னை நெருங்க நினைப்பவர்கள் உடைக்க போது கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வினோபாகாலனி அம்மச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் எலியார்பட்டி Jallikattu புகழ் அன்பு காலை உரிமையாளர் மாற்று வீராகுரு சார்பாக போய் வாழை வெட்டி சுட்டி இருக்க கூடாது. எவ்வளவு வேணாலும் சமைக்க வாழை வெட்டியோ சுட்டி இருக்க கூடாது. நம்பர் 16. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எலியார்பட்டி அன்பு காலை சார்பாக வீராகுரு சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்ட வினோபாகாலனி அம்மச்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மண்டல கரசின் புகழை நிலை நாட்டிய வெள்ளியங்குன்றம் ஐக்கிய நண்பர்கள்.
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசீரா.
வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாச நேசம் பார்க்காமல் பாராது எட்டு
யமனை பாசக்கயிறை வெல்லும்.
வடக்கைத்தின் காலையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காலையா?
வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு.
மன உள்ளவரும் நீங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா?
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எலியார்பட்டி அன்புக்காலை உரிமையாளர் சார்பாகவும் வீராபுரம் சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டு 1001 சிறப்பு பரிசு.
ஆதரவை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார்? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமமைத்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமமைத்து விடப்பட்ட 5 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களமதிப்பதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காலை உள்ள வாடிவாசல் வந்திருப்ப ஏ வல்லாளப்பட்டி நொண்டிசாமிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. சென்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காலை வாடிவாசல் வந்துருங்க. ஏ வல்லாளப்பட்டி நொண்டிசாமிகள் அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசு நிலைநாட்டீரா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரி ஆணைக்கிலே சிறப்பான முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் பதபதக்கும் நேரத்தில் பதட்டமில்லா மனதோடு காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மதுரையின் புகழ்பெற்ற மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வினோபா காலனி அம்மச்சி காலை.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திரா.
வெற்றி பரிசு நிலைநாட்டின காலை சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி பரிசு தொகையினை வாரி வழங்கி சிறப்பித்த திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கத்தினுடைய நிரந்தர சட்டமன்றத்தின் உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலர் திரு எம் பழனியாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பூர் ஆட்ட நாயகன் கால்முட்டி கதாநாயகன் அன்பு மாமா சிவா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பாளையா துடி துடிக்கிறா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
இல்லை ஒன்பது பழங்காட்டினர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கும் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
சமயத்திலே 15வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வினோபாகாலனி அம்மச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
வெள்ளியம் குன்றம் IKM நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
நாடு போற்று நமதாட்டா
நகர்த்தி செல்வோம் அடுத்த காட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்துக்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கா
வாடி வாச திறக்க வரை வீடு வாச திறக்க மாட்ட போராடி அத்துணை தாய்மார்களுக்கு.
இன்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
உறுத்தாக்கி
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த தினத்தை முன்னிட்டு கச்சிராயன்பட்டி சேரன் கே புதூர் அருள்மிகு ஸ்ரீ அரிமலை கருப்பசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சென்னகரம்பட்டி அம்மச்சிம ரோஜாப்பூ குழு வீரர்கள், பரம்புநாடு வீர விளையாட்டு நல சங்கம், வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கம், கெங்கை உறவிமுறை சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே காலையில் துடி துடிக்கின்றது.
வீரர்கள் துடி துடிக்கின்றார்கள்.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வினோபா காலனி அம்மச்சி காளை.
அந்த காலையில் எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளரும்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்த, சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வீரர்களை காலை உற்சாகப்படுத்தின சீட்டியை மாட்ட வெள்ளியங்குன்றம் ஐக்கிய நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டும். கவனம், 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 கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்றம் ஐக்கிய நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப விரைந்து சின்னகரம்பட்டி அம்மச்சி ஐயனார் கோவில் காலை, அந்த காலை நிறுவுவதற்காக எல்லா பட்டி வண்டி சாமிகளும்.